சித்தாரிய மனோநந்தன ஹேதுவே நந்தநந்தன சுந்தரிய ஹோதாய் நித்தியமங்கலம். ஜெயஹிந்த், ஜெய்ஸ்ரீராம். தென்னாட்டுடைய சிவனை போற்றி எந்நாட்டிற்கும் இறைவா போற்றின ஸ்ரீராம் வாஸ்துசாஸ்திரம் ஸ்ரீ ஆண்டாள் வாஸ்து கோஃபவுண்டர் மற்றும் கட்டிடக்கலை வல்லுநர் மற்றும் பண மன வளக்கலை நிபுணர். சார், இன்னைக்கு என்ன சார் சொல்ல போறீங்க ஸ்ரீராம் வாஸ்துசாஸ்திரத்தில்? சார் காத்தாலேருந்து லைவ் போடல, என்ன சார் பண்ணுறீங்க, என்ன கலட்டுறீங்களா நீங்கள் லைவ் போடாமல் கூடியும் அப்படின்னு நிச்சயமாக கேட்குறீங்களா? இன்றைக்கி செம்ம ஷெட்யூல்டு. வண்டி நிறைய பணம் நிறைய பணம் இருந்துச்சு. ஜம்முன்னு வாழ்க்கையில் ஒரு பெரிய மாற்றம், வெற்றி. என்றைக்குமே பணத்தை பார்த்தா லவ் பண்ண கற்றுக்குங்க. பணத்தை பார்த்தீங்கன்னா ஐயோ இவ்வளோ பணமாக நினைக்கக்கூடாது. பணமெல்லாம் நம்ம பணம் லவ் பண்ணுங்க, நிச்சயமாக பணம் நம்ம ஒரு நாள் சேரும். நான் சொல்லக்கூடிய ப பதிவு அற்புதமான பதிவு. இன்றைக்கி யா யா அதாவது நான் அதான் வருகின்ற புதன்கிழமை வந்து ஸ்ரீரங்கத்தில் வந்து உத்திர நட்சத்திரம் அன்னதானம். அப்போ நிச்சயமாக வந்து அன்னதானத்துக்கு பணம் தரவும் நிச்சயமாக கொடுங்க. அதாவது ஸ்ரீரங்க அன்னதானம் வந்து மிகப்பெரிய விஷயம். இப்போ ரங்கநாச்சியார் நூற்றி எட்டு திவ்ய த தேசத்தில் மிகப்பெரிய விஷயம் எதுன்னு பார்த்தீங்கன்னா ஸ்ரீரங்கம் தான். இன்றைக்கி ஸ்ரீரங்கத்தை பற்றி தான் எதில் சொல்ல போகிறேன்னா வேல்வாசத்தை சொல்ல போகிறேன். நிச்சயமாக போய் பாருங்கள், பயன்பெறுங்க. இப்போ நமக்கு வந்து நாலு நாலு ஒம்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வருகின்ற புதன்கிழமை வந்து உத்தர நட்சத்திரம், தாயாரோட நட்சத்திரம். அன்றைக்கி நிச்சயமாக அன்னதானம் நடக்க போது ஹண்ட்ரட் பர்சன்ட் வந்து அந்த அன்னதானத்துக்கு மிகப்பெரிய அளவு சப்போர்ட் பண்ணுங்கள். நல்ல விஷயத்தை நிச்சயமாக நடத்துங்க. இப்போ யார் யார் பணம் கொடுத்தா நான் சொல்லிடுறேன். அதாவது பாண்டிச்சேரியிலேருந்து ஒரு அம்மா வந்து ஒரு ஐம்பது கிராம் வெள்ளி தரேன்னாங்க. நேற்று அண்ணன் ஒய்ஃப் வந்து ஒரு நூறு கிராம், அது ஒரு கிலோ அவங்க தராங்க. அதில் நூறு கிராம் நேற்று டோக்கனாக கொடுத்துருக்காங்க. அப்புறம் வேலவன் ஸ்டோருக்காரர் ஐம்பது கிராம் வெள்ளி கொடுத்துருக்காரு. அப்புறம் ஆயிரம் ரூபா பணம் போட்டிருக்காரு பாரு ஒருத்தர் சென்னையிலேருந்து வெள்ளிக்கு.
சுமதி தஞ்சாவூர் மேல்மலையனூர் இரநூறுபா.
ஆ சுமதி தஞ்சாவூர்லேருந்து மேல்மலை இரநூறுவா பணம் கொடுத்துருக்காங்க. அதுக்கப்புறம் வந்து நேற்று ஆயிரம் ரூபா வந்து சென்னையிலேருந்து
சீனிவாசன் அரக்கோணம்
சீனிவாசன் அரக்கோணம் வந்து
ரெண்டாயிரம் ரூபாய் ரெண்டாயிரம் ரூபாய்.
எதுக்கு போட்டிருக்காங்க, ரெண்டாயிரம் ரூபா போட்டிருக்காங்க திருச்செந்தூர் அன்னதானத்துக்கு.
திருச்செந்தூர்.
அப்புறம் ஆயிரம் ரூபா வெள்ளிக்கு வந்து நம்முடைய நண்பர் சென்னையிலேருந்து ஒருத்தர் போட்டிருக்காரு, வெள்ளி வாங்கி கொடுத்துருக்காரு. நிச்சயமாக வந்து திருமஞ்சூர் லலிதாம்பிகை மிகப்பெரிய லெவல். நான் இப்போ ஒருத்தர் சொன்னாங்க, என்கிட்ட கமெண்ட் பண்ணாங்க, என்னங்க நீங்கள் அண்ணன் பேசுறதே பேசுகிறீங்க அப்படின்னா. நான் அண்ணன் பேசுறதுக்கு முன்னாடி பேச சொல்லிடுவேன், நான் மாட்டிக்குவேன், அதெல்லாம் கமெண்ட் இருக்கேன். திருமிஞ்சூர் லலிதாம்பிகை செம்ம இது. அண்ணன் சொன்னதுக்கப்புறம் சொல்கிறது ஒரு பெரிய விஷயம். அண்ணன் சொல்கிறதுக்கு முன்னாடி நம்ம முந்திரி கொட்டை மாதிரி முந்திக்கிறது தப்பான விஷயம்னா அமைதியாக இருக்கேன். திருச்செந்தூருக்கு மேலே ஒன்று சொல்கிறேன் பாருங்கள், வெயிட்டிங் லிஸ்ட், அது என்னன்னு எனக்கு தெரியும், நான் சொல்லக்கூடாதுன்னு அமைதியாக இருக்கேன். நிச்சயமாக ஒரு பெரிய மாற்றம்.
வினோத் வினோத் சென்னை ஆயிரம் ரூபா.
அதாவது வினோத்தில் வினோத் வந்து என்னுடைய நண்பர் வந்து சென்னையிலேருந்து ஒரு ஆயிரம் ரூபா அனுப்பிச்சிருக்காரு வெள்ளிக்காக. பணம் கொடுக்குறவங்க நிச்சயமாக அன்னதானம் பண்ணுங்கள். உங்கள் கர்மா போகணுன்னா அன்னதானம் தான், வேறு எதுவுமே கிடையாது. நீங்கள் வந்து ஒரு ஜோதிடர் வந்து கோயிலுக்கு போகணும்னு சொன்னால் நடக்குமானா நிச்சயமாக நடக்காது. அது ஜோதிடர் கோயிலுக்கு போகணும்னு சொன்னாலே தப்பு. யாராக இருந்தாலும் நீங்கள் ஏழை குழந்தைகளுக்கு உதவி புரிஞ்சிங்கன்னா ஒரு பெரிய மாற்றம். அதே மாதிரி அம்மா அப்பா இல்லாத குழந்தைகளை தத்தெடுத்து நம்ம வந்து துணிமணி எடுத்து கொடுக்கறது, புக்கு படிக்க வைக்கிறது, இதெல்லாம் ஒரு மிகப்பெரிய விஷயம். அதை விட்டு நான் கோவில் போகிறேன், நான் பிரதோஷம் இங்கே போகிறேன், நான் அந்த பிரதோஷம் போகிறேன், எந்த பிரதோஷம் போயும் புண்ணியம் இல்லை. நீங்கள் என்றைக்குமே நல்லது செஞ்சீங்கன்னா நிச்சயமாக நல்லது நடக்கும். இதுதான் உண்மை. அப்போ நான் தவறாக சொல்லலை. நான் இந்து மதம் தான், ஹிந்து மதத்தை மதிக்கக்கூடியவன் தான். ஹிந்து மதத்துலேயும் இஸ்லாமியர்களும் இருக்காங்க, கிறிஸ்டினும் இருக்காங்க, பல மதத்தினர் இருக்காங்க இந்தியாவில். இந்தியா வந்து மிகப்பெரிய ஜனநாயக நாடு. இந்த ஜனநாயக நாட்டில் நம்ம எப்படி இருக்கணும் அப்படின்னா, எல்லாருக்கும் நல்லது செய், நீ திரும்ப பல மடங்கு நல்லதாக பெறுவா. இதுதான் உண்மையான தாரக மந்திரம். நிச்சயமாக உங்கள் வாழ்க்கையில் நிச்சயமாக செய்யுங்க. அதாவது நம்ம போக்கணும் அப்படின்னா நிச்சயமாக நான் சொல்லக்கூடிய அன்னதானம் தான் மிகப்பெரிய லெவலில் ப்ளே பண்ணக்கூடிய விஷயம். இப்போ என்னுடைய ஒரு உயிர் நண்பர், என்னுடைய தலைன்னே வச்சுக்கோமே, அவர் என்ன சொல்கிறார் அப்படின்னா, நேற்று ஒரு இடத்துல டே பயங்கரமான விஷயம் நடந்துக்கிட்டா அப்படிங்கிறார். இதுதான் உண்மை. என் தலைவர் இல்லைன்னா, என் தலைவர்னா என் தலைவர் ஏபிசி நினச்சிக்காதீங்க, என்னுடைய தலைவர் ஒருத்தர் இருக்கார், அவர் சொன்னார். அப்போ ஒரு வீட்டில் ஒரு அப்பா அம்மா இருக்காங்க. அவங்களுக்கு வந்து அஞ்சு குழந்தை பிறக்குது. அஞ்சு குழந்தை பிறக்குது, மூணு குழந்தை பெண் குழந்தை பிறக்குது, அஞ்சு குழந்தை ஆண் குழந்தை பிறக்குது. இன்னைக்கு வாஸ்துல கிங் ஆஃப் the king என்ன பண்ணுறாரு அப்படின்னா, அவர் ஒரு பெரிய இன்னைக்கு தமிழ்நாட்டில் மிகப்பெரிய அளவில் மந்திரி போஸ்டில் இருக்காங்க அப்படியே வச்சுக்கோங்க. அஞ்சு பேர் யார்? அவர் அண்ணன் தம்பி அஞ்சு பேர், அக்கா தங்கச்சி மூணு பேர். இந்த அஞ்சு பேர்த்துக்கு ஒவ்வொருத்தருக்கும் என்ன பிறக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, முதல்ல உள்ளவருக்கு நாலு ஆண் குழந்தை, ரெண்டாவதுல உள்ளவருக்கு ரெண்டு ஆண் குழந்தை, மூணாவதுல உள்ளவருக்கு மூணு ஆண் குழந்தை, நாலாவதுல உள்ளவருக்கு ஒரு ஆண் குழந்தை, அஞ்சாவதுல உள்ளவருக்கு மூணு ஆண் குழந்தை. சரி, அவங்க அக்காவை எடுத்துக்குவோம், மூணு பெண் குழந்தை சொன்னேன். முதல் முதல்ல பிறந்தவங்களுக்கு என்ன நல்லா புரிஞ்சுக்குங்க, அவங்களுக்கு மூணு பெண் மூணு ஆண் குழந்தை, சரியா? அடுத்தாப்படி பிறந்தவங்களுக்கு ரெண்டு ஆண் குழந்தை, அடுத்தாப்படி பிறந்தவங்களுக்கு நாலு ஆண் குழந்தை, ஒரு ஆண் குழந்தை இறந்துருது, மூணு ஆண் குழந்தை பிறக்குது. சரி, அப்படியே வச்சுக்குவோம். அவங்க அண்ணன் தம்பி பிறந்த வகையில் இப்படி. இன்னொரு சைடில் பார்த்தீங்கன்னா, அதே வீட்டில் அப்போ அண்ணன் தம்பி இருப்பாங்கள்ல, அவரோட தம்பிக்கு பார்த்தீங்கன்னா அவருக்கு மூணு பையன். அந்த மூணு பையன்ல எல்லாருக்குமே ஆண் குழந்தை. அவரோட தங்கச்சி இருக்கு, அவருக்கு எல்லாமே மூணு தங்கச்சி, அவங்க அத்தைன்னு சொல்லுவாங்கல்ல, அது அவங்க மூணு பேத்துக்குமே ரெண்டு ஆண் குழந்தை, மூணு ஆண் குழந்தை, நாலு ஆண் குழந்தை தான் இருக்க ஒழிய பெண் குழந்தை நிச்சயமா இல்லை.
என்ன காரணம்? இதுதான் வாஸ்து. அவங்க என்ன பண்றாங்களாம், உலகத்திலே பெரிய வாஸ்துக்காரர் கூப்பிட்டு போய் வீட்டை போய் ஒட்டச்சு நான் மாத்திடுவேன், உங்க வீட்டில் பெண் குழந்தை பிறக்கும் அப்படின்னா பிறக்குமா? நான் சொல்லக்கூடிய விஷயம், எல்லாருமே பெண் குழந்தை பிறந்துட்டா, நானும் ஒரு காலத்தில் இந்த விஷயத்துல ஏங்கினவன் உண்டு. என்னன்னா, பெண் குழந்தை பிறந்துட்டா ஐயோ ஆண் குழந்தை இல்லையேன்னு வருத்தப்பட்டது உண்டு. பெண் குழந்தை பிறந்தவனுக்குலாம் ஆண் குழந்தை பிறக்கலையேன்னு வருத்தம் இருக்கும். இந்த ரெண்டு பெண் குழந்தை மூணு பெண் குழந்தை பிறந்தவங்களுக்குலாம் ஐயோ ஒரு பையன் பிறக்கணுமேனு வருத்தமாக இருக்கும். இந்த பையனா பிறந்தவனுக்கெல்லாம் என்ன இருக்கும், பெண்ணு பிறக்கலையான்னு வருத்தமாக இருக்கும். ஏன் பெண்ணு பிறக்கல? இங்கே இவ்வளோ பேருக்கு, அதாவது அந்த முதல்ல பிறந்த அண்ணன் தம்பி மூணு பேர்த்துக்கும் அக்கா தங்கச்சிக்கும் எல்லாம் வெறும் ஆண் குழந்தை, ரெண்டாவதா பிறந்த எல்லாருக்குமே ஆண் குழந்தை, எங்கேயுமே பெண் குழந்தைய ஏன் சார் பிறக்கல அப்படின்னால உலகத்துல பயங்கரமான இன்டர்நேஷ்னல் அப்படின்னு சொல்லக்கூடிய ஆளை கூட்டிட்டு வந்து வீட்டை வந்து படிக்கட்டை உடச்சி மாத்துறாங்களாம், எல்லா விஷயத்தையும் பண்றாங்களாம். இப்ப நான் சொல்லக்கூடிய விஷயம், எல்லா விஷயத்த பண்ணி அவங்க வீட்டில் ஏன் பெண் குழந்தை பிறக்கல? எல்லாம் சரி பண்ணிட்டார், ஏன் பிறக்கல? இன்னைக்கு தமிழ்நாட்டில் மிகப்பெரிய அதிகார பலனில் இருக்கக்கூடியவர் அவரு, அவருக்கு வெறும் ஆண் குழந்தையா பிறந்து தள்ளுது. அப்ப என்ன காரணம்? இதெல்லாம் உண்மையான சம்பவம். நான் சொல்ல பார்த்தீங்களா, வாஸ்துலாம் அப்புறம் வச்சுக்கோங்க. நான் நல்லா வாஸ்துபடி வீடு கட்டிட்டா நீங்கள் என்ன தொழில் செஞ்சாலும் ஜெயிச்சிருவீங்களா? நிச்சயமாக முடியாது. நான் உண்மையை சொல்கிறேன். வாஸ்துபடி நான் வீடு கட்டிட்டா நான் வாழ்க்கை ஜம்முன்னு இருக்குமா சார்? நான் வந்து அரிசியை கலப்படம் பண்ணுவேன், லஞ்சம் வாங்குவேன், நிறையா ஊழல் பண்ணுவேன், மண்ணை வாங்கி குவாரி குவாரியாக வெட்டுவேன், செஞ்சிருவேன்னா எல்லாம் செஞ்சிடும், எல்லாம் செஞ்சு எடுத்து விட்டுரும். ஞாபகம் வச்சுக்கோங்க. அப்போ ஏன் அவங்க வீட்டில் பெண் குழந்தை பிறக்கலை? இதுதான் இன்னைக்கு விஷயம். அப்போ வாழ்க்கையில் நம்ம எப்பயுமே நல்ல விஷயம் பண்ணால் நூறு சதவீதம் நல்லது கிடைக்கும். ஏன்னா அவங்க முன்னோர்கள் பெண்களை வந்து மிகப்பெரிய லெவலில் வச்சு செஞ்சிருக்காங்க, பெண்களை வச்சு செஞ்சிருக்காங்க. இப்ப இறைவன் என்ன பண்றான், அவங்க குடும்பத்துக்கு வச்சு செய்யறான், வச்சு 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 செய்யறான். எப்படி? இப்ப ஒரு புள்ளியியல் கணக்கெடுப்புல என்ன சொல்றாங்கன்னா, ரஷ்யால அதிபர் புட்டின் என்ன சொல்றாருன்னா, ஒரு தாய் பத்து பெண் குழந்தையை பெத்தெடுத்தான்னா அவளுக்கு ஒரு இருபத்தஞ்சு லட்சம் ரூபாய் என்னமோ பத்து பவுண்டு சொல்லுவாங்கன்னு நினைக்கிறேன். அது வந்து அந்த ரஷ்ய புட்டின் வந்து என்ன பண்றாருன்னா, பத்து குழந்தை பெற்றா, ஆண் குழந்தையா இருக்கட்டும் பெண் குழந்தையா ஏதோ ஒரு குழந்தை பெற்றா அவங்களுக்கு அந்த தாயாருக்கு வந்து மிகப்பெரிய சன்மானம் அப்படிங்கிற ஒரு மிகப்பெரிய கான்செப்டை யார் உருவாக்கா? ரஷ்ய அதிபர் புட்டின் உருவாக்கியிருக்கார். ஏன் இது உருவாக்கினார்? அங்கே இராணுவ வீரர்கள் இல்லை, ஆண்கள் எல்லாம் போர் தொடுத்து போர் தொடுத்து ஆணோ பெண்ணோ எல்லாம் இறந்து போயிட்டாங்க. அப்ப குழந்தையே அங்கே இல்லை.
அப்போ அவர் என்ன பண்றார்? அதிபர் குழந்தைய உருவாக்க வைக்கிறார். பத்து குழந்தை பெண்ணாய்களுக்கு மிகப்பெரிய மாற்றம்னு. இங்க என்ன நடக்குது? அப்ப ஒரு காலத்துல அவங்க வீட்டில் உள்ள முன்னோர்கள் பெண்களை வச்சு செஞ்சிருக்காங்க. இதுதான் உண்மை. நீ வந்து உலகத்திலே நான் தான் பெரிய வாஸ்துக்காரன், நான் தான் உலகத்திலே பெரிய ஜோசியக்காரன், என் கட்டம் பேசும், ஒரு மண்ணாங்கட்டியும் பேசாது. என்ன பேசும்? நல்லது செஞ்சா நல்லது நடக்கும், தவறு செஞ்சா தவறு நடக்கும். universe வந்து என்னன்னா, ஏங்க சார் நான் வந்து ஹிந்து சார், நான் முஸ்லீம் சார், நான் கிறிஸ்டின் சார், இதெல்லாம் பார்க்காது. பிரபஞ்சம் என்ன பண்ணும்? இறைவன் பிரபஞ்சம் எல்லாம் ஒன்று தான். நீ என்னைக்குமே நல்லது செஞ்சா நூறு சதவீதம் நல்லது நடக்கும். நீ தவறு பண்ண அப்படின்னா உன்னை வச்சு செய்வார். அப்ப அந்த வீட்டில் நான் ஒரு காலத்தில் என் வீட்டில் பெண் குழந்தை பிறப்ப ஆண் குழந்தை பிறக்கக்கூடாதுன்னு ஏங்கினாங்களாம் உண்டு. இப்போ என் தம்பியை நான் தத்தெடுத்துக்கிட்டேன், என் தம்பியை பையன் நான் தத்தெடுத்துக்கிட்டேன். திருச்செந்தூரில் கல்யாணம் பண்ணுறோம், முருகரே வந்து பிறக்கிறார் எங்கள் வீட்டில். உண்மை. அன்னைக்கு ஒரு பன்னெண்டு வருஷத்துக்கு முன்னாடி அறுபது அறுபத்தஞ்சு லட்ச ரூபா செலவு பண்ணியிருக்கேன். எப்படி பார்த்துங்க, அறுபத்தஞ்சு லட்ச ரூபா செலவு பண்ணி ஒரு பையனை என் பையன் பெத்தெடுக்கிறான். அவன் என்னடானா என் பேச்சை கேட்க மாட்டேங்கிறான். பையன் ஆம்பளை பையன் பேச்சையே கேட்க மாட்டான். ஆம்பளை பிள்ளை என்ன பண்ணுவான்? பேச்சையே கேட்க மாட்டான். ஆனால் பொம்பளை பிள்ளை பாருங்க, அப்பா அம்மா மேலே பாசமாக இருக்கும். அந்த பையன் அறுபத்தஞ்சு லட்ச ரூபா செலவு பண்ணி குழந்தை பிறந்து என் பேச்சை கேட்க மாட்டேங்கிறான். அவனுக்காக நான் தீனி தீனியாக வாங்கிட்டு வருவேன். என்ன சும்மா எய்தா அப்படி வந்தா இருக்கலாம், ஜாலியாக பேசுகிறேன். நல்லா நல்லா சூப்பராக படிப்பான், அட்டகாசமான ஆள், செம்ம பிரில்லியன்ட்டு. ஏன்னா திருச்செந்தூர் முருகர் கோயிலில் கல்யாணம் பண்ணால் அவன் என் மகாவிஷ்ணு பேர், மகாவிஷ்ணு ஸ்ரீனி, அதாவது ஸ்ரீவர்ஷன் வைக்க போகிறேன் அவனுக்கு பேர். அவன் செம்ம பிரில்லியன்ட்டு, செம்ம படிப்பு. ஏன் சொல்லுங்க, ஊரா விட்டு குழந்தைய ஊட்டி வளர்த்தீங்கன்னா தான் குழந்தை தானாக வளரும். அதுதான் உண்மை, நான் சொல்லக்கூடிய விஷயம். அப்போ ஆண் குழந்தையா பிறக்குது அந்த வீட்டில். அவர் மந்திரியா இருக்கட்டும், இல்லை எம்எல்ஏவா இருக்கட்டும், எம்பியா இருக்கட்டும், எதா இருக்கட்டும், ஏன் அந்த வீட்டில் பெண் குழந்தை பிறக்கல? நான் தான் பெரிய அப்பா டக்குன்னு சொல்லி உலகத்திலே பெரிய இன்டர்நேஷ்னலில் உள்ள பெரிய ஆள்லாம் வாஸ்துக்காரர் ஜோசியக்காரர் எல்லாத்தையும் கூட்டு வந்து அவங்க கூட உடச்சி கிடச்சி கட்டி இப்பையும் ஆண் குழந்தை பிறந்திருக்கு. இதுதான் காரணம். நான் சொல்லக்கூடிய பதிவு, என்னைக்குமே பெண்களை மதிக்கணும். முதல்ல உங்க வீட்டில் உள்ள மனைவியை மதி, உங்க அக்காவை மதி, உன் தங்கச்சியை மதி. உங்க வீட்டில் முதல்ல பெண்களை மதி, உன் த குழந்தைகள் இருந்தால் குழந்தைகளை மதி. அப்புறம் என்ன பண்ணணும்? அம்மா அப்பாவை ஒழுங்கா பார்த்துக்க, அக்கா தங்கச்சியை ஒழுங்கா பார்த்துக்க. சொத்து போனா போயிட்டு போகுது, சொத்து சம்பாதிக்க முடியாதா? விட்டு கொடுத்து போ. ஒரே வயிற்றுக்குள்ள ஒரு பத்து மாதம் கருவறையில இருந்த ஒரு ஆம்பளை பெம்பளை பொம்பளைங்க எல்லாருமே நம்ம என்ன பண்றோம்? ஆண் பெண் எல்லாருமே பிறக்கிறோம். வெளியே வந்ததுக்கப்புறம் வளர்ற காலத்தில் அண்ணேங்கிறோம், தங்கச்சிங்கிறோம், அக்காங்கிறோம். அதுக்கப்புறம் நாயும் பேயுமா அடிச்சுக்கிறோம். எதுக்கு? சொத்துக்கு. இந்த சொத்து வந்து வேலை செய்யுமானா நிச்சயமா வேலை செய்யாது. பெரியவங்களாம் வீட்டில் இருக்கீங்க, அப்புறம் பெரியவர் இருக்காங்கன்னா விட்டு கொடுத்து போங்க. அக்கா கேட்குறா, தங்கச்சி கேட்குறா, ஹாப்பியாக வந்து விட்டு கொடுத்து போங்க, உங்கள் வாழ்க்கை அற்புதமாக இருக்கும், ஆனந்தமாக இருக்கும். அப்போ நான் எவ்வளோ பெரிய வாஸ்துக்காரன் கூட்டு போனாலும், எவ்வளோ பெரிய ஜோசியக்காரன் கூட்டு போனாலும், உங்கள் வீட்டில் அந்த வீட்டில் பெண் குழந்தை பிறக்கல. அவர் படிக்கட்டை உடைச்சாராம், வாசப்படியெல்லாம் மாற்றினாராம், எல்லாத்தையும் மாற்றினாராம். எதை மாற்ற முடியும்? நம்ம கர்மா இருக்குல்ல, நம்ம முன்னோர்கள் செஞ்ச கர்மா ஐம்பது சதவீதம் நம்மளை அடித்து தம்சம் பண்ணிடும். நம்ம முன்னோர்கள் வந்து பெரிய, அதாவது நம்ம தாத்தன் பாட்டன் பூட்டேன்னா நல்ல விஷயத்தை செஞ்சால் நமக்கு நல்லது கிடைக்கும். இப்போ அவர் வந்து தவறான விஷயத்த பண்ணிடுறாரு. யாரு? உங்க தாத்தனோ பாட்டனோ பூட்டனோ தவறான விஷயத்த பண்றாரு. அந்த தவறான விஷயம் என்ன பண்ணும்? யாரை பாதிக்கும்? மூத்த மகனை பாதிக்கும். அவங்க அப்பா அம்மா பண்ற விஷயம் யாரை பாதிக்கும்? குழந்தைகளை பாதிக்கும். இப்ப அப்பா அம்மா பாட்டன் தாத்தன் சொத்து வச்சிருந்தா மட்டும் பெரிய மெராஸ்தாரா இருக்காருன்னா ஐம்பது ஏக்கர் வச்சிருக்காரு, நூறு ஏக்கர் வச்சிருக்காரு, அங்க நாலு வீடு இருக்கு, இங்க நாலு வீடு இருக்குன்னா எல்லா வீடும் எனக்கு வேணும் அதுக்கு வேணும்னு நம்ம சொல்றோம்ல. அப்ப பணம் வச்சிருக்காரு, நகை வச்சிருக்காரு அப்படின்னா எல்லாமே நமக்கு வேணும்னு சொல்றோம்ல. ஆனா நான் உண்மையா சொல்றேனே, ஏன் இந்த கர்மா மட்டும் ஏன் நமக்கு அது நமக்கு வரும்? அதோட நம்ம செய்யற தொழில் கர்மா. அப்ப நம்ம என்ன பண்ணணும்? அன்னதானம் தான் பெஸ்ட்டு. போதும் என்கின்ற சொல்கின்ற ஒரே விஷயம் அன்னதானம். நீங்க எந்த கோயிலுக்கு போனாலும் வேலையாகாது. நான் ஓப்பனா பேசுறேன். எவ்வளோ பெரிய கோயிலுக்கு போனாலும், எவ்வளோ பெரிய ஜோசியர் வந்து அங்கே போ, இங்கே போ, எங்கே போ, சங்க போ, சிங்க போ, ஒன்றும் வேலை செய்யாது. வாழ்க்கையில என்ன வேலை செய்யும்? பிறரை மகிழ்வித்தால் மகிழ்விக்கலாம். இதுதான் உண்மை நிதர்சனம். இப்போ universe வந்து என்ன பண்ணுன்னா, நீங்க ஒருத்தரை சூப்பராக வாழ வச்சீங்க அப்படின்னா உங்களை அது வாழ வைக்கும். நீங்க ஒருத்தரை கெடுத்தீங்கன்னா உங்களை ரெண்டு பங்கா கெடுக்கும். உங்களையும் கெடுக்கும், உங்க குடும்பத்தையும் கெடுக்கும். இதுதான் உண்மை. நிச்சயமா என்ன சார் இன்னைக்கு ப்ளூலாம் தொங்குது சார் அப்படின்னா, நான் இப்போ தான் வந்தேன், இன்னும் ரெடி, பயங்கர டயர்டு. இருந்தாலும் என்னுடைய மிகப்பெரிய ஒரு பெண் தோழி கேட்குறதுங்க, என்ன சார் லைவ் போடாமல் இருக்காரு காத்தாலேருந்து கையில் சார். உண்மை செம்ம ஒர்க்கு, அதுக்காக இப்போ தான் வந்தேன். உண்மையிலேயே நான் சொல்கிறேன், சிவன் கோயில் போகல, என் பேர் கையில் நான் அண்ணன் வச்சார் பிரசாதம். இன்னைக்கு சனி பிரசாதம், அப்படியே எனக்கு காரில் கட்டு கதவை தட்டி கொடுத்துட்டு போகிறான். சரி, சிவன் நம்மள்கிட்ட இருக்காரா நிச்சயமாக நினச்சிக்கிட்டேன். உண்மையிலே நம்ம செய்யக்கூடிய தொழில் தான் முதல்ல தெய்வம். உழைப்பு தான், உழைப்பு உழைப்பு உழைப்பு. எல்லா இடத்துலையும் பயணப்படணும். இப்போ வீட்டுக்குள்ளேயே ஒரே குளத்துக்குள்ளே உட்கார்ந்துருக்கிறது ஒன்று தான், ஆறு மாதிரி வெளியில் போகிறது வேற. இப்போ குளமாக இருக்கிறது கேணியாக இருக்கிறது எல்லாம் ஒன்று. ஆனால் ஆறுனா என்ன பண்ணும்? பல தடைகளை உடச்சிக்கிட்டு முன்னேறி போய்கிட்டே இருக்கும். எங்கே போய்? கடலாக மாறப்போகுது. ஆறு வந்து கடலில் போய் கலக்கல, கடலாக மாறப்போகுது. இதுதான் உண்மை. ஏன் நெகட்டிவாக பாசிட்டிவாக எவன் பேசுறானோ அவன் தான் வெற்றியாளர். நிச்சயமாக ஒரு பெரிய மாற்றம் கிடைக்கும், வெற்றி கிடைக்கும். எவ்வளோ பெரிய உலகத்திலே நம்பர் ஒன் வாஸ்துன்னு சொன்னாலும் சரி, நம்பர் ஒன் ஜோசியக்காரன் சொன்னாலும் சரி, நம்பர் ஒன்று நியூமராலஜி. நான் வந்து ஃபோன் நம்பரை மாற்றி உங்களுக்கு கொடுத்துருவேன், எல்லாம் எந்த அப்பா டக்கரும் வேலை செய்யாது. என்ன வேலை செய்யும்? நீங்கள் செய்யக்கூடிய நல்ல விஷயம் ஹண்ட்ரட் பர்சன்ட் நல்லதாக கிடைக்கும். பல மடங்கு, பல நூறு மடங்கு, பல ஆயிரம் மடங்காக கிடைக்கும். அப்போ அன்னதானம் மிகப்பெரிய அளவில் ப்ளே பண்ணுங்க. அதாவது உத்தர நட்சத்திரத்தில் நிச்சயமாக ஸ்ரீரங்கத்தில் நம்ம ரெங்கநாதர் கோயில் அன்னதானம் இருக்குது. இந்த ரெங்கநாதரை பற்றி அற்புதமான விஷயத்தை வேல்வாசத்தில் சொல்ல போகிறேன். போய் பாருங்கள், பயன்பெறுங்க. மேற்கு தொடர்ச்சி மலையில் நிச்சயமாக இடம் வேணும்னா எழுபத்தி மூணு முப்பத்தொம்போது நூற்றி இருபத்தி நாலு இரநூத்தி இருபத்தி நாலு நம்பருக்கு கால் பண்ணுங்கள். நிச்சயமாக வாங்கி தரேன். வாழ்க்கையில் பெரிய மாற்றம், பெரிய வெற்றி. நான் இப்போ ரெண்டு வருஷம் முன்னாடி இருந்த கோவிந்தெல்லாம் வேற, இன்னைக்கு இருக்கிற KailaiKGowinth பயங்கர பிஸி ஆகிட்டேன். உண்மையாக சொல்கிறேன். நேற்று ஒரு இடத்துல இருந்தேன், இன்னைக்கு ஒரு ஆறுநூறு கிலோமீட்டர் ட்ராவலு, இன்னைக்கு ஆறுநூறு கிலோமீட்டர், இன்னைக்கு திருப்பி இப்போ கிளம்ப போகிறேன் ஐநூறு kilometre travel. Travel travel travel, பெரிய மாற்றம், பெரிய வெற்றி. நிச்சயமாக சொல்கிறேன். உழைப்பு தான் முதல்ல, அப்புறம் தான் எந்த விஷயமா இருந்தாலும் வாழ்க்கையில் பெரிய மாற்றத்தை உருவாக்கணும், வெற்றியை உருவாக்கணும்னா நிச்சயமாக நல்லது பண்ணுங்க, ஹண்ட்ரட் பர்சன்ட் நல்லது நடக்கும். இது போன்ற பயனுள்ள தகவலை நீங்கள் அனைவரும் பயனுள்ளதாக்கி இந்த பயனுள்ள அரிய தகவலை கொடுத்து உதவிய பிரபஞ்சத்திற்கு நன்றி. வீரவேல் வெற்றிவேல். சர்வம் கிருஷ்ணார்ப்பணம். ஜெய் ஸ்ரீராம். மரம் நடுவோம், மழை பெறுவோம், மழைநீரை சேகரிப்போம், இயற்கையோடு இணைந்து கொள்வோம். பாரத் மாதாக்கு ஜெய். ஜெய் ஹிந்த், ஜெய் ஸ்ரீராம்.